வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரூ ஏழாயிரத்தி ஐநூறு pension plus D A E P S ninety five பென்ஷனை pension பயனாளிகளுக்கு பொருந்தும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து பார்ட் ஒன் வீடியோ. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் லைட் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ரூ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பென்ஷன் ப்ளஸ் டிஏ பார்த்திங்கன்னா அனைவருக்குமே, அதாவது பார்த்திங்கன்னா இபிஎஸ் நைன்ட்டி ஃபைவ் ஸ்கீம் பென்ஷனில் இருக்கிற எழுபத்தெட்டு லட்சம் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, அதுதான் வந்து இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஸ்கீம் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா யார் யார் பென்ஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாதாந்திர ஓய்வூதியமாக ரூ ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதாவது பார்த்திங்கன்னா முதல்ல இபிஎஸ் நைன்ட்டி ஃபைவ் பென்ஷன் ஸ்கீம்னா என்ன, இந்த பெ இது வந்து யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேலும் வந்து இதனால் யார் யாருக்கு பயன்ப பயன்பாடு கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் மற்ற பென்ஷன் ஸ்கீமை கம்பேர் பண்ணும்போது என்ன கிடைக்கும், இதில் என்னென்ன சேலஞ்ச் இருக்குது, அதே மாதிரி இதில் என்னென்ன பாலிசி இருக்குங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். மேலும் இதோட ஃபைனல் ஸ்டேஜ் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது எப்படி அப்ளை பண்ணுறது என்னங்கெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த குறிப்பிட்ட இந்த பத்து பாயிண்ட்டை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்ஷன் ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயோட டிஏ அமௌண்ட்டும் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் என்னென்ன டெசிஷன் எடுக்க போகிறாங்க, எப்படி இந்த பென்ஷனர்ஸ் வந்து இந்த அமௌண்ட் அவங்க கைக்கு போய் சேரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இதை இது வந்து பார்ட் ஒன் வீடியோ. அடுத்தது பார்ட் டூ வீடியோவில் மீதி பேலன்ஸ் வரும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே. நன்றி மக்களே. பார்ட் டூ வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.